வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி பதினைந்து வருட பார்வையாகவும் டிசம்பர் மாத பார்வை சிறப்பு பார்வையாகவும் உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மொத்த பார்வையாளர்கள் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாகவும், விரும்பியவர்கள் முன்னூற்றி பதினெட்டாகவும், விரும்பாதவர்கள் இருபத்தி ஆறாகவும், விமர்சனம் செய்தவர்கள் முப்பத்தி ஒன்றாகவும், மற்றவருக்கு பகிர்ந்தவர்கள் எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு பேராகவும், சந்தாதாரர்கள் அதிகப்படியாக இருநூத்தி நாற்பத்தி எட்டாக உள்ளது. Welcome to all viewers of yearly report and monthly report of December two thousand fifteen presented by muruganadiargal Srinivasan Viswanathan. As per the December concept, that is, the viewers are one lakh fifteen thousand nine hundred eighty-eight and likes is three one eight, dislike is twenty-six, comments is thirty-one, share to the other peoples seven sixty-two, total subscribers added on the, for the month is two forty-eight. இரண்டாயிரத்தி பதினைந்து வருடத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஸ்பெஷலாக சஷ்டி விரத நாட்கள் இரண்டாயிரத்தி பதினாறு உங்களுக்கு வழங்கியுள்ளேன். மொத்த பார்வையாளர்கள் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் பன்னிரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரத்தி நானூற்றி இருபது என்ற மிகப்பெரிய அளவை எட்டியுள்ளது. மிகவும் பெருமைப்படக்கூடிய ஒன்றாகும். விரும்பியவர்கள் மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டாகவும், விரும்பாதவர்கள் முன்னூற்றி பதினைந்தாகவும், விமர்சனம் அளித்தவர்கள் எழுநூற்றி நாற்பத்தி ஏழு பேராகவும், மற்றவர்களுக்கு பகிர்ந்தவர்கள் ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபது பேராகவும், சந்தாதாரர்கள் எண்ணிக்கையில் இரண்டாயிரத்தி நானூற்றி பதினெட்டாகவும் உள்ளது. Welcome to all viewers of yearly report of two thousand fifteen. A special I, in this uh, edition, I added Shashti Varada Natkal two thousand sixteen for your kind review. Total viewers of two thousand fifteen is twelve lakh forty thousand four hundred twenty, likes is three thousand one hundred fifty-two, dislikes is three hundred fifteen, shares is five thousand seven hundred twenty, video in playlist is seven thousand three hundred ninety-two, and subscribers added is two thousand four hundred eighteen. இரண்டாயிரத்தி பதினைஞ்சில் முருகனடியார்கள் வளர்ச்சியை பார்க்கும்போது முதலில் ஆரம்பிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி பதினைந்து ஜனவரியில் மூவாயிரத்துக்கும் கீழாக பார்வையாளர்கள் உள்ளனர். அதன் பிறகு மார்ச், ஏப்ரல், மே, ஜூலை முதல் டிசம்பர் வரை ஒவ்வொரு மாதமும் பார்த்தால் ஒரு லட்சம் பேர் மேலே பார்த்திருக்கிறார்கள். குறிப்பாக செப்டம்பரில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேர் பார்த்திருக்கிறார்கள். கடைசி அந்த ஆறு மாதத்தில் ஒரு லட்சம் என்ற ஆவரேஜ் கணக்கு வந்துள்ளது. இது மிகவும் பெரிய பெருமைப்பட வேண்டிய விஷயமாக கருதுகிறேன். Welcome to all viewers. That monthly statistics of uh, Muruganadiargal viewers started in January less than three thousand and now it is ended with more than four thousand. This is a very big achievement of Muruganadiargal channel. உலக நாடுகள் வரிசையில் பார்க்கும் பொழுது இந்தியா முதலிடத்தில் நாற்பத்தி ஒன்பது பெர்சன்ட்டும், யுனைடெட் ஸ்டேட் இருபத்தி ஒரு பர்சன்ட்டும், மலேசியா நான்கு புள்ளி மூன்று சதவீதமாகவும், United Arabic Emirate four percent, United Kingdom நான்கு சதவீதம் என்ற வகையில் உள்ளது. பாலார் வகையில் ஆண்கள் அறுபத்தி நான்கு பர்சன்ட்டும் பெண்கள் முப்பத்தி ஆறு பர்சன்ட்டுமாக உள்ளது. சஜஸ்டட் வீடியோவாக முப்பத்தாறு பர்சன்ட்டும், யூடியூப் தேடலில் இருபத்தி ரெண்டு பர்சன்ட்டும், பிளேலிஸ்டில் பதிமூணு பர்சன்ட்டும், மற்றவை இருபத்தி ஒன்பது பர்சன்ட்டுமாக traffic sources report will be coming. Playback locations, YouTube watch page ninety nine percent and enabled external website apps zero point seven percent. The total overall the two fifty-two countries are watching our Muruganadiargal videos. The topmost is India forty-nine percent, United States twenty-one percent, Malaysia forty-three percent, United Arab Emirates four percent, United Kingdom four percent. As gender, male sixty-four percent, female thirty-six percent. Traffic sources, suggested video thirty-six percent, YouTube search twenty-two percent, playlist thirteen percent, others is twenty-nine percent. Playback locations, YouTube watch page ninety-nine percent, enabling external website up and apps seven percent, YouTube channel pages and others are zero percent. முதல் பத்து பார்வையாளர்கள் வீடியோக்களாக லட்சுமி சஹஸ்ரநாம சோஸ்திரா முப்பது லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழாகவும், அதற்கு அடுத்தபடியாக சுப்பிரமணிய புஜங்கம் ஒம்பது லட்சத்தி நாற்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டாகவும், கிரகாம்பே கவசம் ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி நானூற்றி பதினைந்தாகவும், சுப்பிரமணிய அஷ்டோத்திரம் ஒரு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரத்தி நா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாகவும், குரு பகவானே சரணம் ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஐந்தாகவும், அலைபாயுதே கண்ணா ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டாகவும், கிருபானந்தவாரியின் அறுபடை வீடு ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறாகவும், குருவாயூருக்கு வாருங்கள் ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி ஐம்பதாகவும், அஷ்டோத்திர சஹஸ்ரநாமம் one nought eight names of Ganesha ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நான்காகவும், கணபதியே வருவாய் தொண்ணூத்தொன்பதாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூன்றாகவும் உள்ளது. Welcome to top ten videos of viewers of our Muruganadiargal is number one is Lakshmi Sahasranama Stotram thirty lakhs fifteen thousand seven forty seven, Subramanya Bhujangam nine lakh forty thousand six twenty two, Grahambigai Kavasam one lakh sixty eight thousand four fifty five, Subramanya Ashtottram one lakh sixty three nine sixty one, Guru Bhagavane Saranam one lakh sixty three sixty five, Alaipayuthey Kanna one lakh forty eight five sixty eight, Kirupananda வாரியாரின் Arupadai Veedu one lakh forty three thousand one seventy six, குருவாயூருக்கு வாருங்கள் one lakh thirty six zero five zero, Ashtottram Namam one nought eight names of Ganesha one lakh twenty one eight eight four, கணபதியே வருவார் ninety nine thousand four sixty three. Thank you very much all viewers and subscribers and F B friends for encouraging me last year. I hope this year also you will be encouraging me to more, do more devotional activities. எல்லா ஃபேஸ்புக் அன்பர்களுக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் பணிவன்புடன் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.